வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார்கிட்டையும் பயன்படக்கூடிய ஒரு நேரடியான பொருள். அது என்னன்னு பார்த்திங்கன்னா ஸ்டாப்லர் பின் தயாரிக்கிறதுங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி பல்வேறு வித்தியாசமான தொழில்கள் பற்றி விவரத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது இந்த ஸ்டாப்லர் பின்னுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடை, வீடு, அலுவலகம் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இதை ஒரு முறை பயன்படுத்தினா அழிஞ்சிடுங்க, மறுபடியும் இதை பயன்படுத்த முடியாது. இதை ஒரு தொழிலாக தேர்ந்தெடுத்து செஞ்சு எப்படி லாபம் சம்பாதிக்கலான்னு இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான சைஸுகளையும் தயார் பண்ணக்கூடிய ஸ்டாப்லர் பின் மேக்கிங் மிஷினுங்க. இது எங்கே கிடைக்குதுன்னா இது பஞ்சாபில் தாங்க கிடைக்குது. இதோட முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதிலே வந்து மினி மிஷின் வந்து போச்சுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஒரு 10 சதுரடி கொண்ட ஒரு அறையில், சிறிய அறையில், சிங்கிள் பேஸ்லேயே ரெண்டு அளவில், அதாவது நம்ம சாதாரணமாக சின்ன ஸ்டாப்லரில் தயார் பண்ணக்கூடிய பின்னும் அதுக்கு அடுத்த சைஸும் இந்த இயந்திரத்தில் தயார் பண்ணி நீங்கள் மார்க்கெட் பண்ணி நல்லா வருமானம் வரலாங்க. இயந்திரம், மூலப்பொருள் எல்லாத்துக்கும் ஒரு 2 லட்ச ரூபா இடம் இருந்தால் போதும். அதாவது 2 லட்ச ரூபா இடத்தோட முதலீடு இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்லேயே இதை தயார் பண்ணி பேக் பண்ணி நீங்கள் ஹோல்சேலாக விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு 100 பீஸ் கொண்ட ஒரு சின்ன டப்பா உங்களுக்கு அதிகபட்சம் 2 ரூபா 50 காசு தாங்க வரும். அதை நீங்கள் 5 ரூபா வரைக்கும் விற்கலாங்க. ஹோல்சேலாக விற்றீங்கன்னா உங்களுக்கு 4 ரூபாய்க்கு விற்க வாய்ப்பு இருக்குது. கடைகளுக்கு விற்கும்போது 5 ரூபாய்க்கு விற்கலாங்க. ஸோ இதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தொழில் இந்த மிஷின் தாங்க அது. இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண இரும்பு கம்பியிலையும் இருக்குது, துரு பிடிக்கக்கூடியது. இதில் எஸ்எஸ்ன்னு வருதுங்க, துரு பிடிக்காத இரும்பு கம்பி. நீங்கள் துரு பிடிக்காத கம்பியில் தயார் பண்ணிங்கன்னா உங்கள் பொருளை மீண்டும் கேட்டு கேட்டு வாங்குவாங்க. அது கொஞ்சம் விலை அதிகம், நல்லாவும் இருக்கும், அது ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், நல்லாவும் வேலை செய்யுங்க. எல்லா ஸ்டாப்லர் மிஷின்லேயும் அது போட்டால் வேலை செய்யுங்க.
இந்த தொழிலை நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தபடியே செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினீங்கன்னா மாதம் 5 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனையே வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யலாங்க. இது எங்கெங்கே அதிகமாக போகும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பாரிமனை பஸ் ஸ்டாண்ட் எதிர்த்தாப்புல இருக்கிற ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்குங்க, அங்கே மொத்தமாக விற்கலாங்க. அதேமாரி ஒவ்வொரு நகரத்துலேயும் பெரிய பெரிய புத்தக விற்பனை கடைகள், நோட்டு புத்தக விற்பனை கடைகளில் பல்காக விற்கலாங்க. இப்போது இது வந்து எல்லா கடையிலும் ஜென்ரல் ஸ்டோர் முதற்கொண்டு எல்லா கடையிலும் இது விற்றுக்கிட்டு வராங்க. ஸோ இதுக்கு மார்க்கெட்டிங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்ல ஒரு தெளிவாக நல்ல அட்ராக்ஷனாக ஒரு பேரை வச்சு நல்லா தரமாக தயார் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க. கடைக்காரர்கள் தொடர்ந்து உங்கள்கிட்ட வாங்கும்போது உங்களோட பின் நல்லா இருந்ததுன்னா தொடர்ந்து உங்களுக்கான இதே வாய்ப்பே வழங்குவாங்க. இதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து சப்ளை பண்ணி நல்ல வருமானம் பெறலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயந்திரம் வந்து அனைத்து விதமான சைஸும் தயார் பண்ணக்கூடிய இது. நான் சொல்லக்கூடியது மினி மிஷின், அதாவது mini stapler pin making machine. ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அந்த மிஷின் தயார் பண்ணுறவங்களும் இதுக்கு தேவையான மூலப்பொருளை கொடுத்துருவாங்க. நீங்கள் சிவகாசியில் போய் இதுக்கான அட்டைப்பெட்டியை மட்டும் தயார் பண்ணிக்கணுங்க. சின்ன அட்டைப்பெட்டியை தயார் பண்ணிக்கணும். ரெண்டு விதமான சைஸ் தான் நீங்கள் தயார் பண்ணீங்க. இதுக்கே இண்டஸ்ட்ரியல், இப்போ இந்த பார்க்குற மிஷினில் இண்டஸ்ட்ரியல் சீலிங், அதாவது பார்த்திங்கன்னா அட்டைப்பெட்டிலாம் பேக் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த பின்லாம் இதில் ரெடி பண்ணலாங்க. இதுக்கான இயந்திரம் வந்து விலை கூட வருங்க. 3.75 லட்ச ரூபா வருங்க. மூலப்பொருள் ஒரு 2 லட்சம் போட்டிங்கன்னா ஒரு 7-8 லட்சம் இருந்தால் எல்லா விதமான ஸ்டாப்லர் பின்னும் தயார் பண்ணுறதை பண்ணலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மினி மிஷினை முதல்ல போடுங்க. உங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யுங்க. எப்படி போகுதுன்னு பார்த்துங்க. அடுத்தது இந்த மாதிரி இயந்திரத்தை போட்டு நீங்கள் பரவலாக செய்யலாங்க. இது வெளிநாடுகளுக்கும் நல்லா விற்பனையாகக்கூடியது. இதுதான் எண்ட் ப்ராடக்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு போகக்கூடியது. இதை ஒரு சின்ன பெட்டியில் அடுக்கி 100 100 பீஸ் கொண்டதாக அந்த பெட்டியில் அடுக்கி, அதை ஒரு 10 கொண்டதாக ஒரு பெரிய பெட்டியில் அடுக்கி ஹோல்சேலாக விற்கணுங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற நிறைய பல்வேறு வகையான தொழில்கள் பற்றி தயார் பண்ணுறதை பற்றி தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரேன். இந்த இயந்திரம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற முகவரி, தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி உடனே தொழில் ஆரம்பித்து நல்ல வருமானம் பெறணும்னு வாழ்த்துக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.